தலையங்கம்: மலையாள குடிவார மசோதா. மலையாள குடிவார மசோதா என்கிற ஒரு மசோதாவின் பேரில் சென்னை சட்டசபையில் இவ்வாரம் வாதம் நிகழ்ந்து வருகிறது. இம் மசோதாவின் தத்துவம் பிராமணர் பிராமணரல்லாதார் என்கிற வகுப்பின் நன்மை தீமைகளை அஸ்திவாரமாகக் கொண்டது. எப்படியெனில், மலையாள தேசத்தில் உள்ள பூமிகள் பெரும்பாலும் அத்தேசத்திய பிராமணர்களுக்கு சொந்தமானது. அத்தேசத்து பிராமணர்களில் பெரும்பாலோர் நம்பூதிரிகள் என்னும் மலையாள பிராமணர்கள். இவர்களுடைய சொத்துக்கள் பாதிக்கப்படுவது இல்லை. இந்த பிராமணர்கள் தங்களுக்கு அதிக குழந்தைகள் பிறந்துவிட்டால் குடும்பத்திற்கு அதிகச் செலவாகிவிடும் என்றும், பங்கு போட்டுக்கொண்டே போனால் சொத்துக்களின் அளவு குறைந்து போகும் என்றும் எண்ணியே தங்கள் குடும்பங்களில் தலைவனாக உள்ளவன் மூத்தவன் மாத்திரந்தான் கல்யாணம் செய்து கொள்வது என்றும், மற்றவர்களெல்லாம் சூத்திர ஸ்திரீகளை, அதாவது நாயர் ஸ்திரீகளை சம்பந்தம் செய்து, அதாவது தமிழ்நாட்டு தாசி வேசிகளைப் போல் ஒவ்வொரு பிராமணரல்லாத ஸ்திரீயை வைப்பாட்டியாக வைத்துக் கொள்வதென்றும், அவர்களுக்கு தாங்கள் வருஷம் ஒன்றுக்கு நாலு முழ துண்டுகள் இரண்டு ஜோடியும் தலைமுழுக எண்ணெயும் கொடுத்து விடுவது என்றும், இதன் மூலமாய் பெரும் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தங்களுக்கு கொஞ்சமும் இல்லாமல் ஏற்பாடு செய்தே அதை வெகு நாளாக பழக்கத்தில் வைத்திருக்கிறார்கள். இப்பழக்கங்கள் யாதொரு விதமான தங்குதடை இல்லாமல் நடைபெறவே மலையாள தேசத்து பிராமணரல்லாத ஸ்திரீகளுக்கும் பிராமண சம்பந்தமே புண்ணியமானதென்றும் மோட்சத்திற்கு ஏதுவானதென்றும் சாஸ்திர ஆதாரங்களையும் ஏற்படுத்தி அவர்களை நம்பச் செய்திருக்கிறார்கள். இவ்வித சாஸ்திரங்களில் நம்பிக்கையில்லாமல் யாராவது தகராறுக்கு வந்துவிட்டால் என்ன செய்கிறதென்று நினைத்து சாஸ்திர ஆதாரத்திற்கு மேல் பொருளாதாரத்திலும் ஜாக்கிரதையாயிருந்து அந்த நாட்டிலுள்ள பூமிகள் பூராவும் தங்களுடையதாக்கிக் கொண்டு எந்த பிராமணரல்லாதாரும் குடியிருப்பதற்குக் கூட இந்த பிராமணர்களின் தயவில் பிராமணர்களின் பூமியில் இருக்கும்படியாயும், இந்த பிராமணர்களின் அதிருப்திக்கு ஆளானால் மோட்ச வீடு இல்லாமல் போவதோடு குடியிருக்க வீடும் இல்லாமல் போகும்படி ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். இது எப்படி இவர்களுக்கு சாத்தியமாகிறது என்று பார்த்தால், நமது நாட்டு பிராமணர்களுக்கு எப்படி தாங்கள் உயர்ந்த ஜாதியார் என்பதற்கும் தங்களை சுவாமி என்று மற்ற வகுப்பார் கூப்பிட்டு கும்பிடுவதற்கும் வேத சாஸ்திர ஆதாரத்தோடு உத்தியோக அதிகார ஆதாரமும் தேடி வைத்திருக்கிறார்களோ, அதுபோலவே இவர்களுக்கு பூஸ்திதி அதிகம், செலவு குறைவு. இவர்களைத் தவிர மற்றவர்கள் கூலி ஆட்கள், வைப்பாட்டி மக்கள். இந்த நிலைமையில் ஒவ்வொரு பிராமண குடும்பத்திற்கு பணம் வருஷத்திற்கு ஆயிரக்கணக்காய் மீதப்படுவதால் அக்கம் பக்கம் உள்ள அந்நியன் பூமிகளையெல்லாம் இவர்களே வாங்கிக் கொள்ள சௌகரியப்படுகிறதும், மற்றவர்களுக்கு அதிகச் செலவும் வரும்படி குறைவும் ஏற்படுவதால் எப்படியாவது இவர்களுக்கே தங்கள் பூமியை விற்றுவிட்டு போக வேண்டியதுமான நிலைமை ஏற்பட்டு விடுகிறது.
சாதாரணமாக ஒரு பிராமணன் ஏறக்குறைய நாற்பது ஐம்பது பெண்களுக்கு கூட சம்பந்தம் வைத்துள்ள புருஷனாக ஏற்படுகிறதும் உண்டு. ஏனெனில் மலையாள தேசப் பெண்கள் தங்களை வைப்பாட்டியாக வைத்திருப்பவன் பிராமணன் என்று சொல்லிக் கொண்டால்தான் அவர்களுக்கு பெருமை. அதிலும் கொஞ்சம் பெருமையுள்ள குடும்பஸ்தார்களாய் இருந்துவிட்டால் கட்டாயம் பிராமணன் பெயரைத்தான் சொல்லிக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அந்த குடும்பத்திற்கு கௌரவக் குறைவு என்று எண்ணுவார்கள். சிற்சில கௌரவம் பொருந்திய நாயர் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு பிராமணர்கள் பெயரை தங்கள் புருஷனாகச் சொல்லிக் கொள்ளுவதற்கு ருது சாந்தி இல்லாமல் ஐந்து வருஷம் பத்து வருஷம் காத்திருப்பதும், கடைசியாய் சில சமயங்களில் அந்த பிராமணர்களில் யாராவது ஒருவனுக்கு பணம் கொடுத்து தன் சம்பந்தக்காரன் என்று சொல்லிக் கொள்ளுவதற்கு உரிமை கேட்பதும் சாதாரணமாய் நடப்பதுண்டு. பெரிய நாயர் குடும்பங்களில் வீடு கட்டுவதானால் தங்கள் வீட்டைச் சேர்ந்தாப்போல் இந்த பிராமணர்களுக்கென்று அவர்கள் வரப்போக தங்கியிருப்பதற்கும் பொங்கி சாப்பிடுவதற்கும் மடம் என்பதாக ஒரு தனி கட்டிடமும் கட்டிக்கொள்வதுண்டு. இவ்வளவும் அல்லாமல் அங்குள்ள நாயர்களில் யாருடைய சம்சாரமாவது கொஞ்சம் அழகுள்ள பெண்ணாய் இருக்கிறாள் என்று ஒரு பிராமணன் கேள்விப்பட்டால் அந்த பிராமணன் மேற்படி பெண்ணுடைய புருஷனை கூட்டி வரச் செய்து, அடே மாதவா, உன்னுடைய பாரியாள் அதிக அழகுள்ளவளென்று கேள்விப்பட்டேன், அது வாஸ்தவமா என்று கேட்பான். அதற்கு மாதவன், அடியேன், எல்லாம் தங்களுடைய பாக்கியம் என்பான். இதை கேட்ட பிராமணன், அப்படியானால் அவளை நம்முடைய மடத்திற்கு வந்து ஒரு வாரம் இருந்து போகும்படி சொல்லு என்று சொல்லுவான். ஏதாவது அழகுள்ள ஸ்திரீ தெருவில் நடந்து போவதைக் கண்டால் உடனே அவளைக் கூப்பிட்டு, ஏ பெண்ணே, உன்னுடைய வீட்டுப் பெயரென்ன என்று கேட்பான். அந்த பெண் தன்னுடைய வீட்டுப் பெயரைச் சொன்னவுடன், இன்றைய ராத்திரிக்கு நான் வருகிறேன் என்று உன்னுடைய தாயாரிடம் போய்ச் சொல்லு என்று சொல்லுவான். இம்மாதிரியாக இந்த பிராமணர்கள் தங்களுடைய திருப்திக்காகவே அந்நாட்டில் உள்ள ஸ்திரீகளையெல்லாம் கடவுளைக் கொண்டு தாங்களே சிருஷ்டிக்கச் செய்ததாக எண்ணிக்கொண்டு காரியம் நடத்தி வருகிறார்கள். இது மாத்திரமல்லாமல் அந்த நாட்டு புருஷர்களை நடத்துகிற மாதிரியோ இதைவிட மோசமாயிருக்கும். அதாவது யாரை கூப்பிடுவதானாலும் டோய் என்கிற சப்தத்தை முன்னால் வைத்துத்தான் கூப்பிடுவார்கள். பெயரோடு கூடிய சாமி, அப்பன் என்கிற பதங்கள் இருந்தால் அதைத் தள்ளி டோய் ராமா, டோய் கிருஷ்ணா என்றுதான் கூப்பிடுவார்களே அல்லாமல் ராமசாமி என்று கூப்பிடவே மாட்டார்கள். அவர்கள் வீட்டுக்குப் போனால் மேலே வேஷ்டி போட்டுக் கொண்டிருக்க கூடாது. அரைக்கை கால்கை சட்டைகள் போட்டிருந்தாலும் கழட்டி இடுப்பில் கட்டிக்கொண்டுதான் போக வேண்டும். பேசும்போது ஒரு கையை கட்டிக்கொண்டும் மற்றொரு கையால் வாயை மூடிக்கொண்டுந்தான் பேச வேண்டும்.
வார்த்தைக்கு வார்த்தை முன்னிலையாய் பேசும்போது தாங்கள் என்பதற்கு திருமேனி என்றும் திருமனசு என்றும் தம்பிரான் என்றும் தன்மையில் பேச வேண்டுமானால் அடியேன் அடியேன் என்றுந்தான் பேச வேண்டும். இன்னும் மலையாள நாட்டில் அந்நாட்டு பிராமணர்கள் அங்குள்ள பிராமணரல்லாத மக்களுக்கும் அவர்களது பெண்களுக்கும் செய்யும் கொடுமைகளையும் நடத்தும் பான்மைகளையும் எழுதுவதென்றால் இது சமயம் எடுத்துக்கொண்ட வியாசத்திற்கு இடம் கிடையாது போய்விடும் என்று இது சமயம் இவ்வளவோடு நிறுத்திவிட்டோம். இப்பேற்பட்ட கொடுமைகளையும் இந்த பிராமண ஆதிக்கத்தையும் ஏழைகளின் கஷ்டத்தையும் ஒழித்து அங்குள்ள பிராமணரல்லாதாரின் சுயமரியாதையை காப்பாற்றி அங்குள்ள பிராமணரல்லாதார்கள் வெகுகாலமாக பிரயத்தனப்பட்டு வருவது யாவரும் அறிந்த விஷயம். இதன் பலனாகவே கொச்சி, திருவாங்கூர் முதலிய இடங்களிலும் பிரிட்டிஷ் மலையாளத்திலும் நாயர் ஆக்ட் என்று சொல்லப்படும் சட்டம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அந்தச் சட்டமானது பொருளாதார விஷயத்தில் பிராமணர்களுக்கு இருக்கும் நிரந்தர ஆதிக்கத்தால் சரியான பலன் தருவதற்கில்லாமல் செய்துவிடுகிறபடியால் அது விஷயத்திலும் சிறிது சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தபடியால் மலையாள குடிவார மசோதா என்ற ஒரு மசோதாவை சட்டசபை மூலம் கொண்டுவர ஏற்படுத்தி அதை ஒரு தனி கமிட்டிக்கு விட்டு அந்த கமிட்டியிலேயே வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அது அமுலில் வருவதற்கு சட்டசபையின் மூலம் நிறைவேற வேண்டியதற்காக இப்போது சட்டசபையில் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டு அது நடைபெற்று வருகிறது. இந்த மசோதா கமிட்டியில் ஏற்பாடு செய்திருக்கிறபடி நிறைவேற்றப்பட்டுவிட்டால் பிராமணர் ஆதிக்கத்திற்கு கொஞ்சம் ஆபத்து வந்துவிடுமென்னும் காரணத்தினால் பிராமண கட்சியான சுயராஜ்ய கட்சியார் சட்டசபையில் ஒரு காரியமும் செய்ய முடியாது என்று வெளியில் வந்த பிறகும் இந்த மசோதாவிற்கு மட்டிலும் போய் சட்டசபையின் மூலம் சில காரியங்கள் செய்து கொள்ளலாம் என்று போனார்கள். இந்த ஐந்தாறு நாட்களாக சட்டசபையில் அந்த மசோதாவை பற்றி நடக்கும் விவகாரங்களை கவனித்தவர்களுக்கு இந்த மசோதாவின் உயிர்நாடியை வாங்குவதற்கு பிராமணர்கள் ஒற்றுமையாய் எவ்வளவு பிரயத்தனங்கள் செய்கிறார்கள் என்பதும் பிராமணரல்லாதார்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுகிறார்கள் என்பதும் விளங்காமல் போகாது. மலையாளத்து பிராமணர்களும் பெரிய பூஸ்திதியுள்ள சில ஜமீன்தாரர்களும் ஸ்ரீமான் ச சி பி ராமசாமி ஐயர் அவர்களை தங்கள் நாட்டுக்கு வரவழைத்து பெரிய வரவேற்பும் ஆடம்பரமும் செய்ததையும் நேயர்கள் பத்திரிகைகளில் பார்த்திருப்பார்கள். இப்போதோ இதே ஸ்ரீமான் ச சி பி ராமசாமி ஐயர் இந்த மசோதாவின் உயிர்நாடியை வாங்க கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார். இதற்கு அனுகூலமாக மற்ற பிராமண மெம்பர்களும் தங்களால் ஆனவரையிலும் கூடச் சேர்ந்து தாங்கி வருகிறார்கள். இம்மசோதாவின் உயிர்நாடியான சில பாகங்களை ச சி பி ஐயர் எதிர்க்கும் போது ச கே வி ரெட்டி நாயுடு பதில் சொல்லுகையில்,
மலையாள தேசத்துப் பெண்கள் பக்குவமானால் முதல் முதல் பிராமணன்தான் அவளை புணர வேண்டும் என்று இருக்கிற அக்கிரமங்கள் எல்லாம் துலைந்து போய்விடுகிறதே என்று பயப்படுகிறீர்களா?
என்றும்
ச. சி. பி. ஐயரே, நீங்கள் கவர்ன்மெண்டு சார்பாய் பேசுகிறீர்களா அல்லது மனு தர்மத்தின் சார்பாய் பேசுகிறீர்களா?
என்றும் கேட்டார். இது ச சி பி ராமசாமி ஐயருக்கு கோபத்தை மூட்டாவிட்டாலும் ஸ்ரீமான் எஸ் சத்தியமூர்த்தி ஐயருக்கு மனுதர்ம சாஸ்திரத்தைப் பற்றி பேசலாமா என்று கோபம் வந்து ச சி பி ஐயருக்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டு ச சி பி ஐயர் கவர்மெண்டார் சார்பாய் பேசுகிறபடியால் அவரை நீங்கள் என்று முன்னிலைப்படுத்தி பேசியது தப்பு என்று சிபாரிசுக்கு வந்துவிட்டார். உடனே ஸ்ரீமான் ச கே வி ரெட்டி நாயுடு
பார்ப்பனரை பாதிக்கும்படியான ஒரு சிறு வார்த்தை ஏற்பட்டாலும் கூட உடனே எல்லா பார்ப்பனர்களும் கட்சிபேதம் இல்லாமல் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். ச சி பி ஐயருக்கு பேசத் தெரியாதா அல்லது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயர் சர்க்கார் மனுஷரா அல்லது இதனால் ஏதாவது பொதுஜனங்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுவிட்டதா? இதிலிருந்தே பார்ப்பனர்களின் மனப்பான்மையை தெரிந்து கொள்ளுங்கள்.
என்று சொன்னவுடன் சத்தியமூர்த்தி ஐயர் வெட்கிப் போய்விட்டார். மற்றொரு சமயத்தில் திவான் பகதூர் எம் கிருஷ்ண நாயரின் தீர்மானத்தை ச சி பி ஐயர் எதிர்க்கும்போது சபையை பார்த்து, நீங்கள் இங்கு இத்தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டதினாலேயே அது அமுலுக்கு கொண்டு வர முடியாது என்றும் கவர்னரைக் கொண்டு இந்த தீர்மானத்தை தள்ளிவிடச் செய்யப்படும் என்றும் சொல்லி மிரட்டினார். ஸ்ரீமான் எம் கிருஷ்ணன் நாயர் அதற்கு பதில் சொல்லும்போது, இந்த பில் விஷயத்தில் சர்க்காரார் ஜனங்களை அனுசரித்துப் போகாமல் பொறுப்பற்ற தனமாய் நடந்து கொள்வதையும் ச சி பி ராமசாமி ஐயர் ஜனங்களின் மனப்பான்மையை கவனிக்காமல் கொஞ்சமும் பயமின்றி நெஞ்சும் குடலும் அஞ்சாமல் எழுந்து நின்று, நீங்கள் நிறைவேற்றினாலும் நான் கவர்னரைக் கொண்டு நிராகரித்து விடுவேன் என்று சொல்லும்படியான தைரியம் வந்துவிட்டதல்லவா என்று சபையை பார்த்து ஓர் அதட்டு அதட்டியவுடன் ச ஐயருக்கு நடுக்கம் வந்து, நான் அப்படிச் சொல்லவில்லை இப்படிச் சொல்லவில்லை என்று மழுப்ப ஆரம்பித்து விட்டார். பிறிதொரு சமயத்தில் இந்த மசோதாவை இந்த தடவை எப்படியாவது தள்ளி வைத்து வாய்தா போட்டுவிட்டால் பிறகு இந்த கவுன்சிலே கலைந்து போய்விடும். அதன் பிறகு புது கவுன்சிலுக்கு புது மெம்பர்கள்தானே வருவார்கள் என்று நினைத்து ஒரு வெள்ளைக்காரரை விட்டு மெதுவாய் காலம் குறிப்பிடாமல் தள்ளி வைக்கும்படி ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அதன் வார்த்தைகள் சட்டத்திற்கு பொருத்தமில்லை என்கிற காரணத்தால் அத்தீர்மானம் தள்ளுபடியாகப் போகும் சமயத்தில் அட்வொகேட் ஜெனரல் ஸ்ரீமான் வெங்கிட்டராம சாஸ்திரியார் அந்த வெள்ளைக்காரருக்கு வார்த்தை திருத்திக் கொடுத்தார். இந்த தீர்மானத்தை ஸ்ரீமான் எம் கிருஷ்ணன் நாயர் எதிர்க்கும்போது துரைக்கு இந்த மசோதாவின் தத்துவமும் வாய்தாவின் அவசியமும் ஒன்றுமே தெரியாதென்றும் இதெல்லாம் உங்களுக்கு வேறு ஆட்கள் இருந்து கொண்டு செய்கிற காரியங்களல்லவா என்றும் கண்டித்ததும் அட்வொகேட் ஜெனரல் ஸ்ரீமான் வெங்கிட்டராம சாஸ்திரியார் எழுந்து, நான் திருத்தினேனே ஒழிய எனக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லிக் கொண்டார். கடைசியாக தீர்மானங்கள் ஓட்டுக்கு வந்த காலத்தில் ச சி பி ராமசாமி ஐயர் உள்பட ஏறக்குறைய எல்லா பார்ப்பனர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு பக்கத்திற்கு ஓட்டு கொடுப்பதும் எல்லா பார்ப்பனரல்லாதாரும் ஒன்று சேர்ந்து மற்றொரு பக்கத்திற்கு ஓட்டு கொடுப்பதுமாகவே இருந்து வந்தது.
இதிலிருந்து பார்ப்பனர் ஆதிக்கத்திற்கு ஏதாவது கொஞ்சம் ஆட்டம் வருவதாயிருந்தாலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொள்வதன் மூலம் பார்ப்பனர்கள் எவ்வளவு தூரம் பார்ப்பனரல்லாதாரின் அடிமைத்தனத்தை விலக்குவதில் எதிரிகளாயிருக்கிறார்கள் என்பதும் விளங்குவதற்காகவே இவைகளை இங்கு எடுத்து சொல்லப்பட்டது. இந்த மசோதா விவாத விஷயத்தில் பார்ப்பனரல்லாத அங்கத்தினர்களான கனவான்கள் திவான் பகதூர் எம் கிருஷ்ணன் நாயர், ச கே வி ரெட்டி, ஸ்ரீமான் நரசிம்மராஜு முதலியவர்கள் நடந்து கொண்ட உறுதியும் பார்ப்பனர்களுக்கும் அவர்களுடைய அதிகாரங்களுக்கும் கொஞ்சமும் பயப்படாமல் அவர்களின் திருட்டுத்தனத்தை தைரியமாய் வெளியிட்டு கண்டித்த வீரமொழிகளும் தங்க நீர் துவைத்த எழுத்துக்களால் அச்சடித்து கண்ணாடிக்குள் சட்டம் போட்டு வைக்கத்தக்க சொற்களாகவே ஜொலிக்கின்றன. இனியும் பார்ப்பனரல்லாதார் சுயமரியாதையை காப்பாற்றுவதற்கு இதுபோலவே அநேக மசோதாக்கள் கொண்டு வர வேண்டியிருக்கிறது. அவற்றிற்கெல்லாம் அனுகூலம் செய்யப்பட வேண்டுமானால் பார்ப்பனரல்லாதார்களையே சட்டசபைக்கு அனுப்பினால்தான் முடியும். அரசியல் சம்பந்தமாக சட்டசபையில் ஒரு காரியமும் செய்து கொள்ள முடியவே முடியாது. பார்ப்பனர்களின் கொடுமையிலிருந்து விடுதலை பெறுவதற்குத்தான் சட்டசபையை கொஞ்சம் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். அதுவும் பார்ப்பனரல்லாத அங்கத்தினர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டால்தான் முடியுமே அல்லாமல் பார்ப்பன பத்திரிகைகளின் மோச பிரசாரத்தில் மயங்கியோ அவர்களின் ஆசை வார்த்தையில் ஏமாந்தோ இன்று அவர்களுக்கு ஓட்டு கொடுத்துவிட்டால் நாளைக்கு அப்பா என்றாலும் வராது, சாமி என்றாலும் வராது. காரியம் ஆனவுடன் நம் தலையிலேயே காலை வைக்க வந்து விடுவார்கள். உதாரணமாக ஸ்ரீமான் சி வி வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு பனகல் ராஜா ஜில்லா போர்டு மெம்பர் பதவி கொடுத்த மூன்றாம் நாளே ராஜாவுக்கு விரோதமாய் அவரின் விரோதிகளுடன் சேர்ந்து கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஓட்டு கொடுத்ததை எல்லோரும் பார்க்கவில்லையா? ஆதலால் நம்மிடம் காரியம் ஆகும் வரையில் நமது நன்மைக்கு பாடுபடப் போவதாகவே சொல்லுவார்கள். காரியம் ஆனவுடன் நம்மை எந்த ஊர் என்று கேட்பதோடு தங்கள் ஜாதி நலனுக்கும் தங்கள் ஆதிக்கத்திற்குந்தான் நாம் செய்து வைத்த வேலையை உபயோகப்படுத்திக் கொள்வார்கள். ஆதலால் வரப்போகும் தேர்தல்களில் ஏமாந்து போகாமல் ஒவ்வொரு ஓட்டரும் தங்கள் தங்கள் கடமையைச் செய்ய வேண்டுகிறோம். குடியரசு தலையங்கம், ஜூலை பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.